நம்ம சூலூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க நம்ம உடுமலைப்பேட்டை போகிற வழியில் கட் ரோட்டில் உள்ள வந்தோம்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ள வந்தோம்னா போதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பாயிண்ட்ல இருந்து அப்படியே வந்து முப்பது அடி தடம் நேராக காட்டுக்கு வந்து உள்ளே வந்துடுதுங்க. பாருங்க, இதுதான் ஃபீல்டு. நம்ம வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் ஃபீல்டுங்க. இதில் வந்து டோட்டல் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இருபத்தஞ்சு ஏக்கர் இருக்குங்க. பத்து ஏக்கரு, எட்டு ஏக்கரு, அஞ்சு ஏக்கரு இது மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது மாதிரிலாம் வாங்குற மாதிரி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த லேண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லேண்டை ஒட்டியே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேவரத் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஓடை போயிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சௌகரியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியா பிரச்சனையே இருக்காது. நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. ரெண்டாவது இதில் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இல்லைங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி வச்சுட்டு ஒரு தென்னை கன்று கீது போட்டு ஒரு ஜல மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று போட்டு நீங்கள் அழகாக ட்ரிப்ளிகேஷன் போட்டு விட்டீங்கன்னா அது வாட்டுக்கு வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான லேண்டுன்னு சொல்லலாங்க. வாங்க இந்த லேண்ட் அப்படியே வீடியோவில் கவர் பண்ணி காட்டுற தெளிவாக பாருங்க. ஃபீல்டுங்க உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாம் ஃபென்சிங் போட்டு வச்சிருக்கிறாங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு தோப்பு பண்ணியிருக்காங்கன்னு. இது ஃபுல்லாக பக்கத்தில் தோப்புங்க. நீங்கள் வாங்கி தென்னங்கன்னு போட்டிங்கனாலும் இந்த அளவுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து மரத்தை வந்து பாதுகாக்கிற அளவுக்கு தண்ணி இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுன்னு சொல்லலாம். லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு அஞ்சு ஏக்கர், ஏழு ஏக்கர், பத்து ஏக்கர் எப்படி வேணாலும் நம்ம உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. நல்ல பிளைனான லேண்டு. உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறும் ஒரு சர்வீஸும் வந்துடும். இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்தால் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.